அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா அக்டோபர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோ. மிதுனத்தில் குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அதே குரு பகவான் அதிசாரம் பெற்று நாற்பத்தஞ்சு நாளைக்கு கடகத்துல இருப்பார். அதுக்குன்னு தனியா வீடியோ போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்க, சரிங்களா? அதே மாதிரி சிம்மத்தில் சுக்கிர பகவானும் கேது பகவானும். அதே சிம்மத்துல இருக்கிற சுக்கிர பகவான் பார்த்தோம்னா அக்டோபர் ஒன்பதாம் தேதி கன்னிக்கு பெயர்ச்சியாகிறார், அதாவது நீச்ச நிலை அடைகிறார் அக்டோபர் ஒன்பதுல. அப்ப ஆரம்பத்திலே வருது. அதே மாதிரி சூரிய பகவான் கன்னிலையும் புதன் பகவான் அதே கன்னிலையும் இருக்கார். இவங்க எப்ப பெயர்ச்சி ஆகிறாங்கன்னா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியும் அதே புதன் பகவான் அக்டோபர் ஆரம்பிக்கும் போதிலே கன்னியிலிருந்து துலாத்துக்கும் அதே மாதிரி துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கும் அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது ஒன்னாம் தேதியில வந்து ஃபர்ஸ்ட் புதன் பெயர்ச்சி ஆகிறார். அப்புறம் இருபத்தி நாலாம் தேதி கடைசியில மாச கடைசியில பெயர்ச்சி ஆகிறார். அப்ப இந்த பெயர்ச்சிகள் மாற்றத்தால, அதாவது புதன் பகவான் மட்டும் ரெண்டு ராசிகள் தாண்டி போறார் அப்படிங்கறனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தியும், அதே மாதிரி ராகு பகவானானவர் அதே கும்பத்திலையும் சனி பகவானானவர் அதே மீனத்திலையும் தான் இருக்கார். இவங்களோட மாற்றத்துல எந்த இதுவும் இல்லை. இந்த மாற்றங்களால என்னென்ன நடக்க போகுது அப்படின்னா சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். அப்படிங்கும் போதுல உலக ரீதியா ஆஹ் ஒரு போர் சம்பந்தப்பட்ட அறிவிப்பு, அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் ரொம்ப பாதிக்கப்படுறது, பொருளாதார ரீதியா வணிகம் தொடர்பான அமைப்புகள்லையும் பொருளாதார ரீதியாவும் இந்த கவர்மெண்டே கொஞ்சம் கீழே போற மாதிரி அமைப்பு. வேணா சூரியன் நீச்சம் ஆகிறாரு, சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட பார்வையில வர்றாரு. அதே மாதிரி புதன் வந்து ஆஹ் துலாத்துல இருக்காரு. அப்படி வரும்போதுல பொருளாதார ரீதியா வர்த்தக ரீதியா அரசாங்கமே இத்தனை நாள் கூட ஒரு செக்டாரை பத்தி பேசணும், ஐடி செக்டார் இந்த மாதிரி ஏதோ ஒரு தொழில்துறையை பத்தி பேசுறோம். இப்ப அரசாங்கமே பொருளாதார ரீதியா வீழ்ச்சி அடையும், பணப்புழக்கம் ரொம்ப முடக்கத்துக்கு ஏற்படும், பணப்புழக்கத்தால ஒரு பிரச்சனையை உருவாக்குறது. இப்ப திடீர்னு சொல்ல போனா பணப்புழக்கம் திடீர்னு பண பற்றாம இருக்கு, புதிய புதிய நோட்டுகளை அறிவிக்கிறனால பல பிரச்சனைகளை உருவாக்குது அப்படின்னு கூட ஏதோ ஒரு கவர்மெண்ட் போடுற ஸ்கீம், இப்போ ஒண்ணும் இல்ல ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு எப்பயோ செல்லாதுங்கிற மாதிரி பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு புதிய தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி மணி ரிலேட்டடா, ஏன்னா சுக்கிரன் நீச்சமாய் சனியோட பார்வையில வரும்போதுல மணி ரிலேட்டடா நம்ம கையில காசு இருந்தும் அது பயனளிக்காத போற சூழ்நிலை, அந்த சூழ்நிலை அந்த மாதிரி அமைப்பு. ஆனா பொதுவா வர்த்தக ரீதியா ஒரு பெரும் வீழ்ச்சியை இந்த காலகட்டத்துல அரசாங்கமே சந்திக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி டாக்ஸ் ரிலேட்டடா அதிகமா போடுறதெல்லாம் இப்ப பார்ப்போம். இந்த மாதிரி காலகட்டத்துல எல்லாம் சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு வரும்போது டாக்ஸ் ஹெவி டாக்ஸ், இப்ப ரீசெண்டா பார்த்தோம்னா டாக்ஸ் எல்லாம் குறைச்சிருக்காங்க. இதே சமயத்துலதான் ஹெவி டாக்ஸ் போடுற காலகட்டமும் வரும். இந்த அக்டோபர் மாசத்துல அரசாங்கமே நிதி பற்றாக்குறை காரணத்தினால ஹெவி டாக்ஸ் போடும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரும். சோ அதெல்லாம் உலக ரீதியா. இப்ப நம்ம வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். துலா ராசி அன்பர்களே, ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும் சூரிய பகவான் ராசியிலே வந்து நீச்சமாகிறார். இது ஒரு மைனஸ். அதே மாதிரி சுக்கிரன் ராசி அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிரன் அக்டோபர் ஒரு எட்டாம் தேதிக்கு மேல பன்னெண்டுல வந்து நீச்சமாகிறார். இதயம் சம்பந்தப்பட்ட நோய் உள்ளவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி தந்தை விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். தந்தையுடைய அனைத்து பொறுப்புகளையும் நீங்கள் எடுத்து பார்க்கக்கூடிய தன்மை ஏற்பட போகுது. எட்டாம் அதிபதி சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட பார்வை இருக்கிறால் வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் தண்டனை ஏற்கப் போகிறீர்கள். ஜெயிப்பீங்கிறது அடுத்த விஷயம். தண்டனை அனுபவிக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை முடக்கத்தை ஏற்படுத்த போகுது. அதே மாதிரி பெண்களாலோ ஆஹ் வேலைக்கு இருக்கிறவங்களாலோ ஒரு அசிங்கம் அவமானம் ஏற்பட போகுது. அதே மாதிரி முடங்கி நிக்கணும், ஒரு கட்டுக்குள்ள நிக்கிற, ஜெயில நிக்கிற மாதிரி சிம்பிளா சொல்லணும்னா யாரோ உங்களை வந்து சப்பையாக்க போறாங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது ராசியாதிபதி பன்னெண்டுல நீச்சம், ராசியில சூரியன் நீச்சம், சனி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திபதியை பாக்குறாரு, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்க சுக்கிரன் நீச்சம் பெற்ற சுக்கிரனை பாக்குறாரு. இது இல்லாம செவ்வாய் ராசியில நிக்கிறாரு. உங்களால முடியாதுங்கிறத ஒத்துக்கணும். ஒத்துக்க மாட்டீங்க, செவ்வாய் விட மாட்டாரு. நான் ஜெயிச்சிருவேன் பண்ணிடுவேன் முண்டி அடிச்சுட்டு முன்னாடி போய் நின்று எல்லா பிரச்சனையுமே மாட்டிக்குவீங்க. குறிப்பா காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல திருமண மனைவியால், நண்பர்களால், நண்பர்களாலோ மனைவியாலோ காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ ஏதோ ஒரு பிரச்சனையில கண்டிப்பா போய் மாட்டுவீங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சப்போர்ட்டுங்கிற பேர்ல நீங்க சப்போர்ட்டா இந்த நேரத்துல உங்களுக்கு யாராவது சப்போர்ட்டா வரட்டும், நீங்க யாருக்கும் சப்போர்ட்டா போக வேண்டாம். ஊக்கம் கொடுக்குறேன் தைரியம் கொடுக்குறேங்கிற பேர்ல ஏதாவது ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி யார் பேச்சையும் கேட்காதீங்க. உங்களுக்கு எது நியாயமோ அதை மட்டும் செய்யுங்க. நண்பர்கள் சொல்றாங்க சொல்றதை கேட்கலாமா? கேட்கவே வேண்டாம். பெத்தவங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன பண்ணா பிரச்சனை இல்லாம இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, சரிங்களா? நண்பர்கள் உதவி கிடைக்குதுங்கிற பேர்ல எல்லாத்துலயும் அகலக்கால் வச்சு மாட்டிக்காதீங்க, சரிங்களா? அதே மாதிரி யார்கிட்டையும் பணம் காசுகளை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. பணம் இழப்பீடு. ஏன்னா குரு பத்தாம் இடத்துல வரும்போதில பண இழப்பீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பெரும் பணம் இழப்பீடு. இதை எப்படின்னு சொல்லலாம், ஒரு பெரிய பணம் நமக்கு வரும், ஒரு பெரிய பணம் நம்மளை விட்டு போகும். ஒண்ணு இல்லை, யாராவது ஒருத்தர் என்கிட்ட ஒரு லட்ச ரூபாய் பத்திரமா பாத்துக்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த ஒரு லட்ச ரூபாய் அவங்க திருப்பி கேட்கறாங்கன்னா அது உனக்கு ஃபால்ட்டே இல்லை. ஒரு லட்சம் வருது, ஒரு லட்சம் போகுது, அது எனக்கு ஃபால்ட்டே இல்லை. அவங்க கொடுத்தாங்க, அவங்க வாங்கிட்டு போறாங்க. ஏன்னா சம்பந்தமே இல்லாம ஒரு ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு பணம் வரும், நமக்கு வர வேண்டிய பணம் வரும், அது சம்பந்தமே இல்லாம ஏதோ ஒரு பக்கம் போகும். அந்த மாதிரி இருக்கிறத லாபகரமா மாத்திக்கணும். நகையாவோ பொருளாகவோ வீடாவோ காராவோ ஏதாவது ஒன்னா மாத்திக்கணும். அப்படி மாத்தாம நான் பாட்டுக்கு பத்திரமா வச்சுக்கிறேங்கிற பேர்ல எங்கேயாவது ஏன் ஃபைனான்ஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்கலாம் இது ரொம்ப நேரம் ரொம்ப எச்சரிக்கையா பாத்துக்கணும். அவசரப்பட்டு யார்ட்டையும் பணம் காசுகளை தூக்கி கொடுக்க கூடாது. அப்படி கொடுத்தா சிக்கல் அவங்களுக்கு தான். அனாவசியமான பிரச்சனைகள் வரும். ஏ ஏன்டா கொடுத்தோங்கிற நினப்பெல்லாம் வர வைக்கும். சரிங்களா? மற்றபடி ஆசிரியர் துறையில இருக்கிறவங்களுக்குலாம் எல்லாமே முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம். பத்துல குரு உச்சத்தை கொடுக்குது இல்ல, பத்துல குரு வருது, பதவி பதவி போங்க, அதெல்லாம் நீங்க சிந்தனையே பண்ண வேண்டாம். நீங்க டாப் ஹெச்ஓடி ஆக போறீங்க. அதாவது நார்மல் ஸ்டாஃப்ஸ்ல இருந்து சீனியர் ஸ்டாஃப், சீனியர் ஸ்டாஃப்ல இருந்து ஹெச்ஓடி, ஹெச்ஓடில இருந்து டீன், இந்த லெவலுக்கு ப்ரொமோஷன் லெவலுக்கு ஏதாவது ஒண்ணு கிடைக்கும். இந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு. ஆன்மீக பணியில இருக்கிறவங்களுக்குலாம் உண்மையிலேயே நல்லா இருக்கு. அறநிலையத்துறையில இருக்கிறவங்களுக்கு தான் இதுதான் காலமே. சூரியன் நீச்சமாகதெல்லாம் நீங்க சிந்தனையே பண்ண தேவையில்லை. அறநிலையத்துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த நேரத்துல கண்டிப்பா பதவி உயர்வோ ப்ரொமோ சேலரி இன்க்ரிமெண்ட்டோ கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி கண்ணுக்கு தெரியாத கோயில்கள்லாம் வெளியில வரும். அவங்க சொல்ல கேள்விப்படாத கோயில், அதாவது உங்களுக்கு தெரியாத அந்த மாதிரி கோயில் இருக்குன்னு அந்த கோயிலுக்கெல்லாம் நீங்க போய் தரிசனம் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்குவீங்க. ஓ, இப்படியெல்லாம் இருக்கா, மறைந்திருந்த விஷயங்கள்லாம் நீங்க கத்துக்க போறீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். செவ்வாய் நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரக்காரர்கள். நான் ஆரம்பத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் பேசி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசியிருப்பேன், அது உங்களுக்காண்டிதான். யாரும் தூக்கி விடுறேன், அப்படி பண்றேன், இப்படி பண்றேன், உன்னோட பெரிய வீரன் யாரு, உன்னோட பெரிய சூரன் யாரு, இதெல்லாம் இந்த டைலாக்ஸ் எல்லாம் காதுல வாங்குனீங்கன்னாவே ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு நீங்களே முடிவு பண்ணிருங்க. எவனோ ஒருத்தன் அவனோட வாழ்க்கையில ஜெயிக்கணுங்கிறதுக்காண்டி உங்களை கொண்டு போய் மாட்டி விட போறான். ஸோ நீங்க அவசரம் இல்லாம நிதானமா இருந்தீங்கன்னா எல்லாத்துலயும் ஜெயிக்கலாம். அவசரப்பட்டு போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அதே மாதிரி ஆஹ் வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல எதுவும் ரிப்பேர் பண்ணணும், சர்வீஸ் பண்ணணும்னு நினைச்சா இந்த காலத்துல நீங்க சர்வீஸே பண்ண வேண்டாம். ஏன்னா சர்வீஸ் பண்ணா வண்டி வேகமா ஓட்ட உங்களுக்கு தோணும். சர்வீஸ் பண்ணாம இருந்தீங்கன்னா வண்டி வேகமா ஓட்ட தோணாது. இல்ல நீங்க பாட்டுக்கு என்ன இது வந்து வேண்டாம், சர்வீஸ் பண்றதா இருந்தா சர்வீஸ் பண்ணிருங்க. மொத்தத்துல எனக்கு தேவை நீங்க ஸ்லோவா போகணும், அவ்வளவுதான். ஹெல்மெட் போட்டுக்கிட்டு போங்க. சூரியன் லக்கணத்துல ராசியில நீச்சமாகறனாலையும் ராசியாதிபதி பன்னெண்டுல நீச்சமாகறனாலையும் சனி தொடர்பு கொள்றனாலையும் ஹெல்மெட் அவசியம் நீங்க இந்த காலகட்டத்துல யூஸ் பண்ணுங்க. நான் நெகட்டிவா நடக்கும்னு பேசல, பாசிட்டிவான விஷயத்த பேசுவோம். ஹெல்மெட் அவசியம் யூஸ் பண்ணுங்க இந்த காலகட்டத்துல. சரிங்களா? நீங்க யோசிப்பீங்க என்னைக்காவது, பரவாயில்ல கரெக்டா சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. அக்டோபர் ஒன்பதுக்கு அப்புறம் ஹெல்மெட்டை நீங்க அதிகமா பயன்படுத்துங்க வண்டி வாகனத்துல. சரிங்களா? ஏன்னா நாலாம் அதிபதி ஆறாம் இடத்தில், ராசியாதிபதி பன்னெண்டில், ஆறு பன்னெண்டு தொடர்புல நாலாம் அதிபதியும் ராசியாதிபதியும் இருக்காங்க. மூணாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் உச்சமாகிறாரு. ஸோ கண்டிப்பா பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ, கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ ஏதோ ஒரு கடும் பாதிப்பை நீங்க சந்திப்பீங்க. அது எந்த ரூபத்துலன்னா நமக்கு தெரியாது. ஒண்ணும் இல்ல, பசுமாடு பசுமாடு முட்டாது, காளமாடு வந்து முட்டலாம். யாருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு பசுமாடே வந்து முட்டலாம். அது பாட்டுக்கு செவனே இல்லாம உங்களை முட்டிட்டு போகலாம். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு. அதே மாதிரி யானைக்கு பக்கத்துல இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாவே இருங்க.
ஏன்னா குரு தான் யானை. யானைக்கு பக்கத்துல நான் இருக்கேன் சார், யானைக்கு பக்கத்துல என் நேரமும் இருக்கிற மாதிரி என் சூழ்நிலை இருக்கு சார்னா அதுக்கு மாதம் முடிச்சு நம்மளை போட்டு அடிக்கும். ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க. டாரஸ் இந்த மாதிரி பெரிய வாகனமா இருக்கும்ல, பெரிய லாரி, பெரிய டா இது வண்டியா, அதுட்டெல்லாம் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருங்க. சரிங்களா? மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. தொழில் ரீதியாகவும் சரி, வியாபார ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, கைக்கு வர வேண்டிய பண ரீதியாகவும் சரி, இதெல்லாம் சூப்பரா இருக்கு. வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு உங்களுக்கு பத்தாம் இருக்கு. சரிங்களா? அடுத்தது சதய நட்சத்திர சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராசிக்கு ஐந்தில் குரு இத்தனை நாள் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ராசியையும் ராகுவையும் சேர்த்தே பார்த்துக்கிட்டு இருந்தாரு. எல்லாமே பண்ணியிருப்பீங்க. ஆனா இப்ப கொஞ்சம் மாறுறாரு, அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். பணம் வருது, நம்ம ஆசைப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறதுக்காண்டி என்ன வேணாலும் பண்ணணும்னு நினைக்க கூடாது. உங்களுக்கும் ஏமாற்றத்துக்குரிய காலம் வரும். நண்பர்களால் இந்த நேரத்துல அதிகமா இழப்பீடுகளை சந்திக்கிற நேரம், தவறான பாதையில வழிகாட்டுதல் நேரம், தப்பு தப்பான பாதைகளை காட்டுவாங்க. இப்படியும் ஜாலியா இருக்கலாம், இல்லை இப்படியும் சம்பாதிக்கலாம், இல்லை இப்படியும் வாழ்க்கையை நடத்தலாம். தவறான வழிகாட்டுதல் நிறைய இருக்கும் நண்பர்களால். சுதாரிச்சுக்க கத்துக்கங்க. இந்த காலகட்டம் தான் அது. நண்பர்கள், அதாவது ஒருத்தன் நல்ல பீக்ல எந்திரிச்சு நிற்பான், இவன் ரொம்ப போறானே, இவனுக்கு ஏதாவது ஒரு அடி வைக்கணும்னு ஊத்தி கொடுத்தே கவுப்பாங்க, இல்லாட்டி வேற ஏதாவது தவறான வழிகாட்டுவாங்க. தப்பான விஷயங்களை கண்ணில் காமிச்சு உங்களை க்ளோஸ் பண்றதுக்கு உண்டான வேலையெல்லாம் பார்ப்பாங்க. ஸோ கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா எல்லாத்துலயும் ஜெயிக்கலாம், இல்லாட்டி மாட்டிக்குவீங்க. சரிங்களா? ரொம்ப நண்பர்கள்ட்ட எச்சரிக்கையா இருங்க. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், குரு இத்தனை நாள் காப்பாத்தினாரு, இப்ப குருவும் காப்பாற்ற மாட்டாரு. அதனால எச்சரிக்கையா இருக்கணும் நண்பர்கள்ட்ட. சரிங்களா? அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இப்ப கைகூடி வந்துச்சுன்னா அதை இப்போதைக்கு பேச வேண்டாம். பேசுனீங்கன்னா அது தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களையும் சண்டைகளையும் போய் முடியும். செவ்வாய் ராசியில இருக்காரு, நல்லபடியா அமையும் தானேங்க சொல்லுவாங்க. அமையட்டும், கொஞ்சம் லேட்டா பண்ணுங்களேன், அதுக்காண்டி தான் சொல்றேன். குழந்தை இல்லாதவர்களுக்கு, ஆல்ரெடி திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கைகூடி வரும், எந்த பாதிப்பும் இருக்காது. அதை பத்தி என்ன சொல்ல போனா, ஆல்ரெடி குழந்தை இருக்கவங்க கூட இந்த நேரத்துல ரெண்டு மூணு இந்த மாதிரி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல எல்லாமே நல்ல முறையில உங்களுக்கு ஏத்த மாதிரி பேரண்ட்ஸ் சப்போர்ட்டோட, இல்லை பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லாட்டியும் தனிப்பட்டு போய் அந்த மாதிரி மனநிலைகள்லாம் இந்த நேரத்துல வரும். அதெல்லாம் துணிச்சல்லாம் பஞ்சம் இல்லை, துணிச்சல் தைரியமா வந்து எல்லாத்தையும் பண்ண, சரிங்களா? மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. சரிங்களா? அடுத்தது விஷா நட்சத்திரக்காரர்கள். விஷா நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை தொழில் அற்புதமான முன்னேற்றம், கடுமையான பீக்ல எகிரி போயிருவீங்க. யாரையும் க அதாவது இத்தனை நாள் எல்லா பிரச்சனையும் பார்த்துருப்பீங்க, ரொம்ப போராடி என்னடா இது அப்படி இப்படி ரொம்ப கஷ்டப்படுறோம் மேடா அப்படின்லாம் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இப்ப எல்லாத்தையும் ஒத்தரை தள்ளிட்டு பீக்ல போய் நிற்பீங்க. கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் தான் தொழிலே நடந்துகிட்டு இருக்கோம். ஆனா வெளிப்பார்வைக்கு நீங்க தான் பீக்ல இருக்கீங்க, நம்பர் ஒன் ஸ்டேட்ல நீங்க தான் இருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
சரி அவங்க சொல்றதே கேட்போம். அதாவது அந்த தொழிலால தலைவராகிற நிலைமை கூட வரலாம். என்னையா சூரியன் நீச்சமா இருக்கு, சூரியன் நீச்சமா என்ன, சூரியன் ராசியில இருக்குல்ல, அப்படி யோசிங்க. சூரியன் நீச்சமா இருந்தா சூரியன் ராசியில இருக்கு, அப்ப தலைமை பண்பு நம்மள்ட்ட வந்துடும். எல்லாரும் எப்படி வேலை வாங்கணும்னு நமக்கு தெரியும், யாருக்கிட்ட என்ன சொன்னா எப்படி அடங்கி உட்காருவாங்கன்னு நமக்கு தெரியும். புத்தி தான், நீங்க இயல்பாவே புத்திசாலியாச்சு. அப்படிங்கும் போது எல்லாமே உங்களுக்கு கை கூடி வரும். சரிங்களா? அதே மாதிரி வேலைக்கு இந்த நேரத்துல யார் யாரெல்லாம் ஏமாத்துறாங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிருவீங்க. வேலையை விட்டு தூக்குறதுக்கெல்லாம் தயங்கவே மாட்டீங்க. ஏ நீ வேலையை விட்டு கிளம்பு, நீ வேலைக்கு வா, அப்படி இப்படின்னு கரெக்ட் பண்ணி ஸ்டெடி பண்ணி உட்கார வைப்பீங்க. அதாவது இத்தனை நாள் மன சலனத்திலையும் என்னடா இது நம்மளால முன்னேற்றத்தையும் இல்லை, நம்மளால முன்னாடியும் போக முடியல, நிலையா இருக்க மாட்டேங்குது, நம்ம தான் எப்படியா இது இப்படி இருக்கே அப்படி இருக்கேன்னுலாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இப்ப அதெல்லாம் இல்லை, ஸ்ட்ரைட்டா டைரக்டா ஃப்ரண்ட் தான், நான் தான் நான் மட்டும்தான் சொல்ற அளவுக்கு ஒரு தைரியமும் கம்பீரமும் உங்களுக்குள்ள வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாயோட பயணம் உங்க ராசியில வரும்போதுல கொஞ்சம் செலவு பண்ணும், கோபத்தை குறைச்சிக்கோங்க. கோபத்தாலோ ப்ரெஷர் ஏறுறதுனால வியாதி ஏற்படுறதுனாலயோ இல்லாட்டி பல்லு எலும்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. செவ்வாய் வந்து பாதிக்குது, மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. முடிஞ்ச அளவுக்கு சிவப்பு வஸ்திரத்தை கோயிலுக்கு தானமா, கோயில்ல இருக்கிறவங்களுக்கு தானமா கொடுங்க. இல்லாட்டி முருகன் கோயில்ல போய் ஏதாவது சிவப்பு பூக்களை போட்டுவாங்க. இதனால உங்களுக்கு பாதிப்பு குறையும். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.